தகப்பனார் தாயோடு குழந்தைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டின்னு போகிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கூட்டி போன உடனே இப்படி தமிழ் பாடிய கந்தர் கலிவெண்பா பாடிய குமரகுருபரர் வந்திருக்கிறார் என்று திருமலை நாயக்கர்கிட்ட விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ திருமலை நாயக்கர் சொல்கிறாரு, என் முன்னால் குழந்தை பாட வேண்டும் என்று பணிக நாயக்கர் வந்து உட்கார்றார். உட்கார்ந்த உடனே எந்த மண்டபம் தெரியுங்களா? இன்றைக்கி இருக்கிற அதே ஆயிரங்கால் மண்டபம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபத்தில் இப்போ வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக மூடி வச்சுருப்பாங்க. சில பேருக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கிடைக்கும். அந்த உள்ளே போனீங்கன்னா ஒரு இடத்துல குமரகுருபரர் இருந்து பாடிய இடம் அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருக்கும். இன்றைக்கும் இருக்குது. அவர் பேர் வந்து குமரகுருன்னு பேர் வச்சாங்க. என்ன குமரகுருன்னு பேர் வச்சாங்கன்னா, அதாவது குமரகுருன்ற பேர் எப்படி வந்தது தெரியுங்களா? குமரன் தந்தைக்கே குரு உபதேசம் செய்தவர். முருகனுக்கு தான் குமரகுருன்னு பேர். குருவான குமரன் அவன். அந்த வெறும் குமரகுருன்னு பேர் வச்சாங்க. பின்னாடி அடைமொழியோடு நம்ம குமரகுருபரர்னு மரியாதை சேர்த்தோம். இந்த குமரகுரு குழந்தை திருமலை நாயக்கர் முன்னிலையில் பாருங்க, 5 வயசில் கந்தர் கலிவெண்பா, ஒரு 6-7 வயசில் மீனாட்சி அம்மை கோயிலுக்கு போகிறார். அங்கே போய் என்ன பாடுறார் தெரியுங்களா? மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடுறார். சாதாரணம் இல்லைங்க. ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 பாட்டு, 100 பாட்டு மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ். என்ன வயசு? 7-8 வயசு. அது எத்தனை பருவம் தெரியுங்களா? அதில் அதெல்லாம் அந்த விஷயமெல்லாமும் தெரியுது பாருங்கள் குழந்தைக்கு. காப்பு பருவம் ஒன்று உண்டு, செங்கீரை பருவம் இருக்குது, சப்பாணி பருவம் இருக்குது, தாள பருவம் இருக்குது, முத்த பருவம் இருக்குது, வருகை பருவம் இருக்குது, அம்புலி பருவம், சிற்றில் பருவம், சிறுபறை பருவம், சிறுதேர் பருவம். நம்ம கட்ட வண்டின்னு சொல்கிறோம் இல்லையா குழந்தைக்கு, சிறுதேர் பருவம்னாங்க. ஒவ்வொரு பருவத்துக்கும் பாட்டு. இதுதான் அந்த பிள்ளைத்தமிழுடைய இலக்கணம். அந்த பிள்ளைத்தமிழ் இலக்கணத்தோடு திருமலை நாயக்கர் முன்னிலையிலே குழந்தை பாடுது. இந்த குழந்தை பாட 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 மீனாட்சி உருகுறாங்க. ச்சே, நம்மளை பற்றி இப்படி ஒரு குழந்தை பாடுது. அப்போ வருகை பருவத்தில் மீனாட்சி வருகை பருவம் பாடும்பொழுது மீனாட்சி தன்னுடைய கருவறையிலிருந்து அந்த கல் உருவத்திலிருந்து மனித உருவத்தோடு குழந்தையாக பாவித்து குழந்தையாக மாறி அந்த பாடலை கேட்பதற்கு நேரில் வரா மீனாட்சி. நேரில் வந்து என்ன காட்சி நடந்தது தெரியுங்களா? திடீர்னு ஒரு குழந்தை வருது, அந்த பச்சை பாவாடை சட்டையோடு வருது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பச்சையில் நான் வந்தேன் இன்றைக்கி. ஒரு பச்சை பாவாடை சட்டையோடு வருது. வந்து நேராக போய் திருமலை நாயக்கன் மடியில் உட்காந்துது. உட்கார்ந்தவொடனே நாயக்கர் அரண்டுட்டார். ஏன்னா அவ்வளோ சுலபத்தெல்லாம் மக்கள் மன்னர் மடியிலலாம் போய் உட்கார முடியாது. நாயக்கர் சிலுத்துட்டார். என்னடா திடீர்னு ஒரு குழந்தை வந்து தெய்வீகமாக ஒரு குழந்தை வந்து உட்காருதுன்னு. யாருக்கும் ஒன்றும் புரியல, யாருடைய குழந்தை திரும்பி திரும்பி பார்க்குறாங்க, ஒன்றுமே தெரியல. சரி, குழந்தை உட்காந்துடுச்சு. குருவரரும் பார்க்குறார், பாட ஆரம்பிக்கிறார். வருகை பருவத்தை மிக சிறப்பாக பாடும்போது அதில் ஒரு மிகச்சிறந்த பாட்டு நீங்கள் அனைவருமே பாடியிருப்பீங்க, அனைவருக்குமே தெரியும் அந்த பாட்டு. இருந்தாலும் உங்களுடைய வழிபாட்டில் இதை கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் பாடணும். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரைபழுத்த துறைதீன் தமிழின் ஒழுகுணரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உளக்கோயிற்கேற்றும் விளக்கே வளர்சிமய இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமின் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகுழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரம் வாய்மடுக்கும் புழற்காடேந்துமிள வஞ்சிக் கொடியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே வருக வருகவே. பாடி முடித்த உடனே அப்படியே மீனாட்சி அந்த நேரத்தில் தான் மீனாட்சி வந்து திருமலை நாயக்கர் மடியில் உட்கார்ந்தான். உட்கார்ந்த உடனே மீதி பருவமெல்லாம் பாடுறார். பாடி முடித்து அத்தனை பாட்டை முடித்த உடனே மீனாட்சி என்ன பண்ணா தெரியுங்களா? அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? இப்போத்தி குழந்தை தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது குழந்தை தான். அது மீனாட்சின்னு எப்போ உணர்றாங்கன்னா, அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அவ்வளோ பாட்டை முடிஞ்ச உடனே எழுந்து திருமலை நாயக்கர் கழுத்தில் இருந்த முத்துமணி மாலை எடுத்து குருபரருக்கு போட்டுது. நாயக்கர் கோவப்படலை. குருபரருக்கு போட்டுட்டு ரெண்டே அடி நடந்தது, குழந்தை மறைஞ்சிச்சு. அப்போ தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது மீனாட்சியே வந்து இந்த பாட்டை கேட்டா. அதனால தான் மண்டபத்தில் எழுதுனாங்க குமரகுருபரர் பாடிய இடம் அப்படின்னு ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுதுனாங்க. இதெல்லாம் வந்து இந்த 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 செய்திகள் எல்லாங்க அதிகமாக பரவணும், குழந்தைகள் மத்தியில் பரவணும். ஏன்னா பக்தி இலக்கியம் சும்மா வளரல. இது சொல்ல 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 மக்கள் மத்தியில் பக்தி பரவணும், தமிழ் பரவணும், குருவருடைய வாழ்க்கை முறை பரவணும். இப்படியும் வாழ முடியுன்ற ஒரு உணர்வு பழகினாதான் இப்படிப்பட்ட வாழ்க்கை வளர முடியும். அப்போ இதை பரப்பக்கூடிய வேலையை நாம் செய்ய வேண்டும். சதானந்தம் கேட்டப்போவே நான் உடனே சொன்னது என்னன்னா, இந்த முறை நான் குமரகுருபரர் செய்கிறேன். உடனே மகிழ்ச்சியாக சரின்னார். அவர் அன்றைக்கி மகிழ்ச்சியாக சரின்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு இது விருந்தாமையுது. ஒன்று ஒன்று ஒரு லிங்க் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு செயின் மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். என் மனதிலே இதை பற்றி செய்ய வேண்டும். குமரகுருபரரை பற்றி முதன்முறையாக நம் அரங்கத்திலே பேசுகிறார்னு சதானந்தம் சொன்னார் இல்லைங்களா? முழுமையாக ஒரு முழு நிகழ்வு குமரகுருபரர் நான் செய்வதும் முதல் முறை. இதுதான் முதல் முறை எனக்கும்.
இதுக்கப்புறம் இன்னும் பல மேடைகள் அமையும், பல வெளிநாடுகள் அமையும். என்றைக்குமே ஒரு விஷயத்தை ஒரு இடத்துல ஆரம்பித்து வச்ச பிறகு இன்றைக்கி அன்னைக்கு மீனாட்சி அம்மன் தர்பாரில் வந்து குமரகுருபரர் பாடினார். பாடும்போது மக்களுடைய தர்பார் மட்டும்தான் இருந்தது, பின்னாடி உலகமே கேட்டுது. இப்படி தான் ஒரு சில விஷயமெல்லாம், ஒரு சில நல்ல விஷயமெல்லாம் அமையும். அப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடு, அந்த பிள்ளைத்தமிழ் விஷயத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு கவி பாடும் திறமை இருந்தால், உங்களுக்கு கவிதை வரும்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய தமிழறிவை வச்சு உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு இந்த மாதிரி எத்தனை பருவம் இருக்குன்னா, அந்த 10 பருவம் இருக்கு இல்லையா, அந்த 10 பருவத்தில் நீங்கள் வந்து பிள்ளைத்தமிழ் பாடுனீங்கன்னா, பிள்ளைத்தமிழ் எழுதுனா உங்களுக்கு எல்லா செல்வமும் வந்து சேரும். கவிஞர்களாக யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து செய்யுங்க. என் மாமனார் கவிஞர் சுப்பு ஆறுமுகம், அவர் வந்து அவருக்கு ஆறுமுகம்னு பேர் வச்ச நாள்லேருந்து முருகபக்தர். திருச்செந்தூர் தான் குலதெய்வம். அவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 25லேருந்து 30 வருஷமாக அவருடைய வருஷம் முதல் வருஷம் கரெக்டாக முதல் நாள், வருஷத்துடைய முதல் நாள் அந்த 12 மணி ராத்திரியில் எங்கே கச்சேரி பண்ணுவார் தெரியுங்களா? வல்லக்கோட்டையில். அவர் அன்னைக்கு திருச்செந்தூரில் இருக்கும்போது, திருநெல்வேலியில் இருக்கும்போது திருச்செந்தூரில் பண்ணுவார். இங்கே Chennai க்கு வந்த பிறகு வல்லக்கோட்டை. இந்த வல்லக்கோட்டை முருகனில் 12 மணி ராத்திரியில் அவருடைய நிகழ்ச்சி ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் அவரோட நான் போனேன். இந்த இசையெல்லாம் அவர் போட்ட பிச்சு, அவர் மூலியமாக வந்த இசை தான். நான் இப்போ பிறப்பிலே இசைக்கலைஞன் கிடையாது. என்னை உருவாக்குனது கணிதத்துறை. இந்த துறைக்கு வந்தது பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு வந்தது. அப்போது இந்த நிகழ்ச்சியில் அவர் பிள்ளை தமிழ் பாடினார். யாருக்கு தெரியுங்களா? வல்லக்கோட்டை முருகனுக்கு. வல்லக்கோட்டை முருகனுக்கு 10 பருவத்தில் பிள்ளை தமிழ் பாடினார். அவர் அந்த தாலாட்டு பாட்டை கேட்டு கேட்டு அந்த தாலாட்டு கேட்டாங்க. எந்த குழந்தையும் அந்த பாட்டை முடியத்துக்குள்ள தூக்கம் வந்துடும். அவ்வளோ இனிமையாக இருக்கும். ஒரு 4 வரி அவங்களுக்காக பாடி காட்டுறேன் பாருங்கள். பிள்ளைத்தமிழுடைய சக்தி. வல்லக்கோட்டை கருப கிரகத்தில், வல்லக்கோட்டை கோயில் நம்ம பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் போகணும், அந்த கோயில் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கணும். கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக 12 மணிக்கு ஒரு கச்சேரியில் ஆரம்பித்த கோயில் அது. வல்லக்கோட்டை கருப கிரகத்தில் மெல்ல ஆடுது தொட்டில் ஒன்று. பிள்ளைத்தமிழ் குழந்தைக்கு எழுதுறது. மெல்ல ஆடுது தொட்டில் ஒன்று, வல்ல கட்டியோ செல்ல குட்டியோ, வேல் முருகன் பிஞ்சு குழந்தையே, வெற்றி வேல் முருகன் பிஞ்சு குழந்தையே. செந்தூர் சிரிப்பே வயலூர் வளமே, திருப்பரம் குன்ற தென்றலே, கந்த சாமியே கருணை மழையே, தந்த சாமியே தாலேலோ, இங்கு வந்த சாமியே தாலேலோ. ஆரிராரோ ஆரீராரோ ஆரிராரரிராரிராரரிரோ.
எந்த குழந்தை தூங்காது எப்படி பாடினா பெரிய குழந்தைங்களுக்கே தூக்கம் வந்துடும். இது மாதிரி கிட்டத்தட்ட இந்த தாலாட்டு பருவத்துக்கு 10 கண்ணி இருக்கும். இது இரவு பாடுவார் பாருங்கள், அதெல்லாம் என்ன கண்ணுக்கு கண் கலங்கின நான் நினச்சேன்னா. அது மாதிரி பக்தியோட பக்தியாக மக்களோட மக்களாக வாழ்வது ஒரு பெரிய கொடுப்பனை. அதனால தான் எந்த துறை எத்தனை இது போனாலும் இதுதான்டா இயல்பு, இதுதான் உண்மையான வாழ்க்கைன்னு உணர வச்சவர் எனக்கு குருநாதர், என்னுடைய மாமனாராக அமைஞ்சார். எல்லாருக்கும் அது அமையாது. அப்போது அப்படி ஒரு நிலைமையில் உண்மையான உணர்வோட பிள்ளைத்தமிழ் பாடினா மிகப்பெரிய சிறப்பு. அதனால தான் நான் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு இதை சொல்கிறது.